வணக்கம் நண்பர்களே. ஒரு அழகான காலை பொழுது, கருமேகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழை வீச வர்ற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி ஒரு காட்சி அளிக்குது. அந்த சமயத்தில் பள்ளி குழந்தைகள் வந்து ரொம்ப சந்தோஷமாக கைவீசி பள்ளிக்கு நடந்து போகிற வழியில் ஒரு அழகான வீடு, இயற்கை சூழ்ந்த பழங்காலத்து ஓட்டு வீடு. அந்த வீட்டில் ஒரு அழகான குடும்பம் ஒன்று இருக்குது. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இறை மந்திரமும் பக்தி பாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டு வழியாக போகிற மாதிரி இருந்ததுன்னா பக்தி பரவசமாக இருக்கும். அந்த வீட்டை எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அந்த வீட்டை திரும்பி பார்க்காம போகவே மாட்டாங்க. அந்த குடும்பத்தை வந்து பார்த்து புகழ்ந்து பேசாதவங்களே இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மிகையாகாது. எல்லாருமே அவ்வளோ நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை பார்த்து அப்படி புகழாரம் வந்து பேசுவாங்க. அந்த வீட்டில் இளவரசன் இளவரச மாதிரி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மதுமதி, ஆணோட பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரவி. இந்த ரெண்டு பிள்ளைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு தான் வந்து போயிட்டு இருக்காங்க. மதுமதி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு அந்த வகுப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க் எடுப்பா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு. அப்போ வந்து அவளை சுற்றி ஒரு கூட்டமே இருந்துகிட்டு இருக்கும். அப்படி அவளோட வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக வந்து போயிட்டு இருக்குது. அவளோட படிக்கிற அந்த மாணவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து நம்மக்கிட்ட பேச மாட்டாளா, அவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி அவள்கிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பேச மாட்டாளான்னு கூட வந்து ஏங்குவாங்க. அப்படி ஒரு அறிவுத்திறமை வாய்ந்த அந்த பொண்ணு. சில மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய அழகையும் வந்து கேலி செய்வாங்க. மதுமதி வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா அப்படின்ற ஒரு பையனோட தான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த கிளாஸில் வந்து ஜீவான்ற பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மேலே ஒரு ஈர்ப்போட இருக்கான். அவனையும் அந்த மதுமதியும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சு எல்லாரும் பேசி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஜீவாவும் மதுமதியும் எல்லாருமே வந்து பேச பேச இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த விஷயம் வந்து தெரிய வந்துருச்சு. உங்க ரெண்டு பேர்த்தையும் பற்றி இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மதுமதியும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது படிச்சுக்கிட்டு இருக்க பொண்ணு, ஜீவாவும் எட்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கிற பையன், ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ். இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா வச்சு பேசும்போது இவங்களுக்கு இந்த கா விஷயம் வந்து காதுக்கு போகும்போது ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காதல் வந்து மலர்ந்துருது. ஒருத்தரை ஒருத்தர் வந்து காதலிக்க ஆரம்பிடுறாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே ரெண்டு வருஷம் போயிடுது. ரெண்டு வருஷம் போவோம், ஒம்பது பத்தாவது. இப்போ ரெண்டு பேருமே வந்து பத்தாவது படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது மதுமதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் மேலே வந்து கொஞ்சம் நாட்டம் அதிகமாகுது, படிப்பு மேலே வந்து க கம்மியாயிடுது. ஏன்னா காதல் தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, படிப்புக்கு வந்து குறைஞ்சிடுது இந்த காதல் வந்ததால். அதனால் இவங்க ரெண்டு பேரும் வெளியில் தனியாக சந்திக்க ஆரம்பிச்சுட்டு சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. வகுப்பில் எல்லாத்தையும் வந்து கட்டடிச்சுட்டு வெளியில் சுற்ற ஆரம்பித்த உடனே இவங்களுக்கு அந்த படிப்பில் வந்து ஆர்வம் குறைஞ்சிடுது. முதல் மதிப்பெண் எடுத்த மதுமதி அப்படியே படிப்படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வந்துடுறாங்க. இப்போது முழு தேர்வு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து இருந்துடுறாங்க. இதில் விளைவு வந்து பெருசாகிடுது. ரெண்டு பேரும் தனியாக வந்து தனிமையில் இருந்ததால் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா மது போயிட்டு நேராக ஜீவா கிட்ட நான் வந்து இந்த மாதிரி கர்ப்பமாக இருக்கேன், என்னை நீ திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்தாவது படிக்கிற பையன்கிட்டயே போயிட்டு சொல்லும்போது எப்படி இருக்கும் பாருங்க. அந்த பையன் உடனே ஐயோ எனக்கு ஒன்றும் பண்ண தெரியலையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சா என்னை கொன்னே போட்டுருவாங்க, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒதுங்கிட்டான். என்ன பண்ணுவா இதுக்கப்புறம்? ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டில் போயிட்டு இந்த பொண்ணு வந்து உடம்பு ரீதியான பிரச்சனைகளை வந்து சந்திக்கும் போது அவங்களுடைய அம்மா வந்து என்னம்மா ஏதோ சோர்வாக இருக்கிற மாதிரியே தெரியுது, ஒரு மாதிரியாகவே இருக்க, ஏன் என்ன எதுவும் காலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அப்போ வந்து அந்த மது வந்து என்ன பண்ணுறான்னா தன்னுடைய அம்மா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறா, அந்த மாதிரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு இவ சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணுறதுக்காக அங்கே கூட்டிகிட்டு போனால் மருத்துவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் சொல்கிறாரு. உடனே வந்து இவங்களும் ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து வீட்டில் பயங்கரமாக அடிச்சிடுறாங்க. அவங்க அப்பா கிட்டே சொல்லும்போது உன் உன் கூட தானே வந்து இவனும் இருக்கான், உங்கள் இவனை பற்றியா உங்கள் அண்ணனை பற்றியா, ஏன் வந்து நீ இந்த மாதிரி உனக்கு புத்தி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை அடித்து துரத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்றாங்க. இனிமேல்ட்டு இந்த வீட்டு பக்கமே வராத அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பொண்ணு வந்து தனிமையில் இருக்கா. அவமானம், வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது எல்லாமே வந்து அந்த பொண்ணோட நிலையை வந்து ரொம்ப மோசமாக்கிடுது. மாலை நேரம் லேசாக சாரல் அடிக்கிற மாதிரி இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது, ஒரு புறம் வந்து இடி இடிக்கிற சத்தமும் கேட்குது. இப்போ மதுமதி அந்த வீட்டுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு வெளியில வந்து நிப்பாட்டினதால அவங்க வீட்டு ஓரமாக வந்து ஒதுங்கி நின்றுட்டு இருக்கா. மழை லேசாக வந்து பேசிகிட்டு இருக்குது. கண்ணீர் அப்படியே கண்ணீர் தார தாரையாக ஒட்டிகிட்டு இருக்குது. என்னடா இது, நம்ம படிக்கிற வயசு இப்படி தப்பு பண்ணி இந்த ஒரு நிலைமைக்கு ஆளாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில உறவுக்காரங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. மழை விட்டதுக்கப்புறம் அங்கே போனால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மதுமதியை வந்து வெளியில் தள்ளி விட்டுறாங்க. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து அனுமதிக்க கூடாதுன்னு. ஏன்னா இவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி தன்னுடைய சொந்தக்காரங்கள்ட்டலாம் இந்த மாதிரி மது வருவா, அவள் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கா, நீங்கள் உள்ளே அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு மதுவை உள்ளே அனுமதிக்கவே இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மது தனியாக ஒரு மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஊரில் இருக்கிற ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட நிலைமையை பார்த்து சரி நீ என் கூட வந்து வாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஈத்துட்டு போகிறாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த பொண்ணோட விஷயத்தின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன உடம்புக்கு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டு இழுத்துட்டு போயிட்டு அந்த பொண்ணோட கரு வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணோட கருவை வந்து அந்த அம்மா ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு வந்து கலைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கியிருந்த வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஒரு வேலைக்காரியாக வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஒரு துணி கடைக்கு வந்து மது வேலைக்கு போயிட்டு வருவாள். அப்போ வீ வேலை முடிஞ்சிட்டு அவள் வீட்டுக்கு திரும்பும்போது வந்து பத்து மணி ஆகி போகும். இப்போ அவங்க தங்கி இருந்த வீட்டில் வந்து அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ம பக்கத்தில் உள்ள வீட்டுக்காரங்க எல்லாம் புரணி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஏதோ ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து வந்து நீ வீட்டிலே நிப்பாட்டி வச்சிருக்கா, அந்த பொண்ணு கருவெல்லாம் கலைச்சிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி நீ அந்த இதுதான் பண்ணிருக்கியா அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட வந்து தப்பாக பேசுவோம். இந்த அம்மாவுக்கு வந்து கோபம் வந்துடுது. உடனே வந்து என்ன நடக்குது, சரி நம்ம இந்த இந்த பொண்ணை அனாதைன்னு நினச்சிட்டு இங்கே வந்து கொண்டாந்து சேர்த்தோம், ஆனால் வந்து இது நமக்கு வந்து விளைவை ஏற்படுத்து, நம்ம ஏன் அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏதாவது தனி வீடு பார்த்து போமா, என் கூட இருக்காத, உன்னை நான் இவ்வளோ நாள் வச்சிருந்ததே பெருசு, என்ன எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்க, நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் கைவிட்டுறாங்க. இப்போ மதுமதிக்கு யாருமே இல்லை. தான் கடையில் வேலை செய்கிற அந்த மூணு பொண்ணுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, அதாவது வந்து கடையில் வேலை செய்கிற மூணு பொண்ணுங்க, ஏன்டி என்ன சோகமாக இருக்க மது, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து அங்கே கேட்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்ல, சரி உடனே வந்து நீ ஒன்றும் பண்ண வேணாம், எங்கள் மூணு பேரும் நாங்கள் வந்து ஒரு தனியாக ரூம் எடுத்து தங்கியிருக்கோம், நீ வந்து அங்கேயே தங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பொண்ணுங்களும் கூப்பிட்றாங்க. இந்த மதுவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டிலேருந்து அந்த மூணு பொண்ணுங்க தங்கி இருக்கிற ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போது மது வேலை செய்கிற அந்த துணிக்கடையோட முதலாளி வேலை செய்கிற பொண்ணுங்கள்ட்டலாம் வந்து சில்மிஷன் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா மதுவையும் வந்து அதே மாதிரி சில்மிஷன் உடம்பை தொட்டு சில்மிஷன் பண்ணுறாரு. மது வந்து ரொம்ப சோகமாயிடுறா. என்னடா அது வேலைக்கு வந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கே, இதை விட்டுட்டு நம்ம வேற வேலை எங்கடா போய் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சோகமாக இருக்கும்போது அந்த தோழிங்கெல்லாம் கேட்குறாங்க, ஏன் என்னாச்சு மறுபடியும் ஏன் சோகமாக இருக்க, உனக்கு தான் ரூம் கிடச்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மது என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி முதலாளி என்கிட்ட தப்பாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, சில்மிஷம் பண்ணுறாரு அப்படிங்கும்போது, ஏய் இது உனக்கு புதுசு, நீ இப்போ தான் வந்து அனுபவிச்சிருக்க, இதெல்லாம் வந்து நாங்கள் எவ்வளோ பழகிட்டோம், நீ காதலங்கூடலாம் வந்து அப்படி இப்படின்னு இருந்தது இல்லையா, அப்போ மட்டும் வந்து அவன் ஓசியாக பண்ணிட்டு போனான், இப்போ உனக்கு வந்து முதலாளி வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ண அப்படின்னா உனக்கு சம்பளமும் அதிகமாக தருவார், அப்புறம் உன் கஷ்டம் எல்லாம் த தீர்ந்து நீயும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மதுவுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே மனசு வந்து குழப்பமாயிடுது. சரி மறுநாள் வேலைக்கு போனால் அங்கே வந்து மறுபடியும் வந்து அதே மாதிரி தான் வந்து நடக்க ஆரம்பிக்குது. இப்போது மதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வறுமை ரொம்ப துரத்துறதால ஒன்றுமே செய்ய முடியல, எல்லாத்தையும் தாங்கிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் துணிக்கடையை பூட்டிட்டு அவங்க முதலாளி வெளியூருக்கு போயிட்டாரு. இப்போ மதுவுக்கு வேலையும் இல்லை, என்ன செய்யறது ஏது செய்யறது, தினம் வேலைக்கு போனால் தான் கூலி வரும், அதை வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இப்போ வேலைக்கும் போகல, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி முழியாக முழிச்சிக்கிட்டு இருக்கா. அப்போ இந்த மூணு ஃப்ரெண்ட்ஸுங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒன்று சொல்கிறேன் கேப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சொல்லுங்கள், நாங்களாம் இந்த மாதிரி வேலை இல்லாத டைமில் ஒரு சில ஆண்கள் வந்து கூப்பிடுவாங்க, அவங்கக்கிட்ட நாங்கள் இந்த மாதிரி போவோம், அவங்க எனக்கு காசு தருவாங்க, நீயும் அதை வந்து பழக்கப்படுத்திக்கோ, அறிமுகப்படுத்தி அவங்களோட கூப்பிட்ற இடத்துக்கு நீ போ, அதிக பணம் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே மதுவுக்கு ஒன்றுமே புரியல, கடைசியில் நம்ம இந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வேதனை அடைஞ்சிட்றா. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் அவங்களோட சொல்கிற அந்த ஆண்களோட போகிறாங்க, அதே மாதிரி சம்பாதிக்கிறாங்க. இப்படி அவங்க வாழ்க்கையில் வந்து கழிஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குது. மதுவுக்கும் வந்து வயசாகிட்டே போகுது, உடம்புல வந்து சில கலப்பு, அவளை தேடி பல ஆண்களை வந்து வர ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்காகவே வந்து தனி வீடு எடுத்து இப்போ மது வந்து தனியாக த தங்கிட்டு இருக்காங்க. இப்படி சில காலங்கள் வந்து அவங்களுடைய உடம்பு வந்து பலவீனமாகவும் பணமும் வந்து கையிலவும் குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டே இருக்குது. இப்போ மதுவை தேடி வர்ற ஆண்கள் எல்லாமே குடிச்சிட்டு வர ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களோட உடம்பை கடிச்சிட்டு புண்ணாக்குறது, இப்படி பயங்கரமான வேதனைகள் எல்லாத்தையும் வந்து தாங்கிட்டு இருக்காங்க.
ஒரு பையன் வந்து உள்ளே போன உடனே ஒருத்தர் திருப்பி மாற்றி ஒருத்தர் திருப்பி மாற்றி ஒருத்தர் இந்த மாதிரி வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தனி வீடு அப்படின்றதால அவங்களுக்கு ரத்தம் வர்ற அளவுக்கு வந்து காயப்படுத்துவாங்களாம், உடம்புல கீறல் போடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்தெல்லாம் சொல்லி இதுக்கப்புறம் வந்து ரொம்பவும் மோசமான ஒரு அனுபவத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து வர்றது ரொம்பவே வந்து எல்லாத்தையும் தாங்கி கூடிய சக்தி வந்தது அந்த பொண்ணு செஞ்ச அந்த சின்ன ஒரு தப்பு தான். அதாவது படிக்கிற வயசுல படிப்பை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே வராது. அப்பா அம்மா சொல்கிற பேச்சை கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அதை விட்டுட்டு காதல், கல்யாணம், கத்திரிக்காய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் போகிறாங்க. அதில் ஒரு சில பேர்த்துக்கு மட்டும்தான் நல்லது நடக்குது, மீதி தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு தப்பான வழியே வந்து நடக்குது அப்படின்றது தான் இந்த ஒரு ஸ்டோரி மூலிமா வந்து சொல்ல விரும்பினது. ஸோ அதை வந்து நான் இப்பயும் சொல்லிட்டேன். அதனால் இளம் வயதில் சிறு சிறு தவறுகளை நீங்கள் வந்து செஞ்சால் அவளுடைய வாழ்க்கை முது முழுவதுமே வந்து வேதனை தான் வந்து தொடர ஆரம்பிக்கும். இப்போ மது வந்து யாருமே இல்லாமல் வயசாகி ஈரோட்டிலேருந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்து ஆளாயிட்டா. மது பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனை மாதிரியான வீடு, ஓட்டு வீடாக இருந்தால் கூட அதுவே வந்து சோலை. இப்போ வந்து இருக்கிறது வீதியில். படிக்கிற வயசில் படிக்காமல் சிந்தனையை அலைய விட்டதால் வந்த கோலம். ஒருவேளை சாப்பாட்டுக்கும் ஒருவங்கிட்ட போய் அந்த மாதிரி இருந்தாதான் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துருச்சு. ஒரு பெண்ணு வந்து விலை மாதுவாக உருவாரா அப்படின்னா அதுக்கு இந்த சமுதாயமும் ஒரு காரணம் தான். அதே மாதிரி அந்த பெண்ணும் ஒரு காரணம் தான். அந்த பெண் சரியாக இருந்தார்னா அந்த பெண் ஏன் வந்து விபச்சாரியாக மாறப்போறா அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டோரி. இதை படித்ததுக்கு அப்புறமாவது நீங்கள் திருந்தணும். அதனால் தயவு செஞ்சு உங்களுடைய படிக்கிற வயசில் படிப்பை மட்டுமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு நேரம் வரும். அந்த விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க பெரியவங்க பார்த்து முடிவு பண்ணுவாங்க, அதாவது வந்து அப்பா அம்மா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.